நான் வந்து தொடர்பாக அந்த கவர்னரோட பேச்சுவார்த்தை நடந்து அவர் பிரேக்ஃபாஸ்ட்டு கூப்பிடுவார். அதெல்லாம் இது பண்ணி அவர் வந்து கடைசியில் ஒரு சமரசம் பண்ணிடலாம், ஒரு செட்டில்மெண்ட் செய்திடலாம் கோபால, எப்படியாவது நீங்க நக்கீரன் கோபால ராஜ்பவனுக்கு கூப்பிட்டு டீ அருந்த வரணும். அப்போதான் தமாஷா ஆரம்பிச்சது. ஸோ அவர் சொன்னார், நான் எதையும் விமர்சனம் பண்ண மாட்டேன், பொலைட்டா டீ பண்ணி அவரோட எனக்கு அவரை மீட் பண்ண எனக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னு கவர்னர் சொன்னார். எகிட்டிய கோபால் எங்க தலைமறைவு 10 நாளுக்கு, போலீஸை பயந்து தலைமறைவு இல்லை, கோர்ட் சமன்ஸ் பயந்து இது இல்லை, டீயை பயந்து ராஜ்பவனுடைய டீயை வந்து கோர்ட்ஸ்ல உச்ச நீதிமன்றம் ஹைகோர்ட்ல வந்து சில ரிலீஃப் கிடைத்தாலும் போதுமான அளவு கிடைக்கவில்லை என்பது உலகம் அறிந்த உண்மை. பல இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்ஸ்ல வந்திருக்கு, இந்தியா ஸ்கோர் ரொம்ப லோ மீடியா ஃப்ரீடம். இதுல இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா இந்த இதுல பல பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள் இந்தியாவில் இன்னைக்கு. நான் இந்த அரசாங்கம் செஞ்சாங்க அதை நான் சொல்லல, ஆனா கேஸ் வந்து முடியல, அந்த குற்றவாளிகள் கொலைக்காரங்களை பிடிக்க முடியல. பல இதுல யூனியனாக ஆர்கனைஸ் பண்ணி பத்திரிகையாளர்கள் ஒரு அசோசியேஷனாக ஆர்கனைஸ் பண்ணி, பேர் முக்கியம் இல்லை, ஆனா கலெக்டிவ் ஆக்ஷன் முக்கியம். இன்னைக்கு ஒரு பெரிய அபாயம் நம்ம மேல இருக்கு. இந்த பிராட்காஸ்ட் சர்வீசஸ் பில் இன்னைக்கு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போயிருக்கலாம். அதோடைய இதை படிச்சீங்கன்னா மோசமான இது. அதாவது இந்த டிஜிட்டல் மீடியாவை எல்லா வாய்ஸஸையும் அது அந்த ரெகுலேட்டரி பேர்டனுக்கு அடியில் கொண்டு வர்றது, பெனல்டிஸ் அதிகமாக போடுறது, அது பெரிய முயற்சி நடந்திருக்கு. அதுக்கு பல எதிர்ப்பு வந்ததுனால ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு இப்ப ரெஃபர் பண்ணிட்டாங்க. ஆனா அது அந்த அபாயம் போகவில்லை. டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் வேணுமென்றே விஷமத்தனமான பொய்யான விஷயங்களை கொடுக்கிறது, வெளியில பரப்புறது. savukkushankar சங்கரை வந்து நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. அவர் செய்யற எல்லா விஷயங்களும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நீங்க வேற வேற முடிவெடுக்கலாம். அந்த மாதிரி ஜேர்னலிசம் நமக்கு தேவையில்லை. அவரும் டிஜிட்டல் மீடியா தான். தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் என்ற ஒரு இண்டிபெண்ட் புதிய ஒரு ஆர்கனைசேஷனை தொடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான சம் இஷ்யூஸ் நம்ம முன்னால் வந்திருக்கு. கரண் தாப்பா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் டெலிவிஷன், ஆங்கில இதில் வரக்கூடிய டெலிவிஷனில் பெஸ்ட் ஆங்கர், பெஸ்ட் இன்டர்வியூவர். பிபிசியில் வேலை செஞ்சிருக்காரு, இங்கிலாந்தில் பல வருஷங்கள் ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காரு. டெலிவிஷனில் ஹார்ட் டாக் என்ற இதையும் இந்தியாவில் செய்தார். என்னுடைய நீண்டகால நண்பர், சிறந்த பத்திரிகையாளர். நான் கூட ஏதாவது தவறு செஞ்சால் அதை உடனே விமர்சிக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட். அந்த பர்சனல் இதெல்லாம் பார்க்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்டை இன்னைக்கு குறி வச்சிருக்காங்க. சித்தார்த் வரதராஜன் இன்னொரு சிறந்த பத்திரிகையாளர், பிரில்லியன்ட். ஹிந்து பத்திரிகையோட எடிட்டராக கூட கொஞ்சம் பிரீஃபாக இருந்தார். இப்போ வந்து அவர் அந்த டிஜிட்டல் மீடியாவில் சித்தார்த் வரதராஜன், MK வேணு, சித்தார்த் பாட்டியா என்ற 3 பேர் ஃபவுண்டிங் எடிட்டர்ஸ், சீமா சிஸ்தி என்றவங்க எடிட்டர், சிறந்த முறையில் வயர் என்ற பத்திரிகையை நடத்திட்டு இருக்காங்க.
ஹிந்திலையும் வந்துட்டு இருக்கு. நாங்கள் கூட அதை சப்போர்ட் பண்றோம் இந்த பல முறைகளில். அவங்கள வந்து தாக்கனுடைய நோக்கம் என்ன? ஏதோ ஒரு ரெண்டு ஐட்டம்ஸ் வந்ததுனால இல்லை கரண் தாப்பர் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி இவங்களுக்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டதில்லை. டு சென்ட் அ மெசேஜ், எல்லாருக்கிட்டையும் ஒரு மெசேஜ், இவங்களையே நாங்கள் குறி வைத்து தாக்கினால் மீதி பேரெல்லாம் பயப்படுவாங்க என்ற அந்த நோக்கத்துடன், அந்த மோட்டிவுடன் செய்யக்கூடிய ஒரு தாக்குதல். மோசமான கேஸ் என்பதுக்கு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். இந்த சுப்ரீம் கோர்ட் மேல எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கு. அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது நல்லது, அது எல்லா இதுலையும் பல இதில் வரும். ஆனால் நீங்கள் போய் இந்த பொய் கேஸ் மேலே போய் நீங்கள் வந்து கோஆபரேட் பண்ணணும், சம்மன்ஸை இது பண்ணி அப்ப என்று சொல்றத சரியான பத்திரிகை சுதந்திரத்துக்கும் பேச்சு சுதந்திரத்துக்கும் போதுமான பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு தீர்ப்பு என்று இன்டர்வியூ ஆர்டர் நான் நம்பவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் நம்ம எதிர்பார்க்கிறோம், சில சிறந்த நீதிபதிகள் இருக்காங்க, ஹைகோர்ட்ஸ்லயும் பல பேர் இருக்காங்க. பல முறை ஜேர்னலிஸ்ட் இது போகும்போது அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, சப்போர்ட்டும் வருது. என் நண்பர் நக்கீரன் கோபால் அவர் மேல கேஸ் ஃபேஸ் பண்ணவர் இல்லைன்னு சொல்லிருக்காங்க, அது உண்மை. தைரியமான ஒரு சுதந்திரமான ஒரு எடிட்டர், பப்ளிஷர், அவருடைய டிசைன் எக்ஸ்பர்ட், அதில் தான் ஆரம்பிச்சாரு. தைரியமாக செயல்படுவார். அவர் மேல போட்ட கேஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்தியால திலக்கு பிறகு காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள் பிறகு எமர்ஜென்சி விட்டுருங்க, ஃபேஸ் பண்ணக்கூடிய இது எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த தைரியமான ஒரு பத்திரிகையாளர். சில நேரம் அவருக்கு கூட நல்ல தீர்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா 124 ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து நான் அன்னைக்கு மார்னிங் தான் அந்த அன்னைக்கு இருக்கிற கவர்னர், இன்னைக்கு இருக்கிற இந்த மோசமான கவர்னர் இல்லை, அதுக்கு முன்னால இருந்த கவர்னர், அவர் மேலேயும் விமர்சனம் இருந்தது. ஆனா அவர் கொஞ்சம் பெட்டர் என்று சொல்லலாம், எல்லாம் ஒத்துப்பாங்க. அவர் மேல ஒரு கேஸ் போட்டாங்க அந்த இருக்கக்கூடிய அதிகாரிகள். அப்போ அதிகமா டீட்டெயில்ஸ் போக தேவையில்லை. ஆனா அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகும்போது முதல்ல கவர்மெண்ட் சார்பில் அன்னைக்கு அதிமுக கவர்மெண்ட் ஹைகோர்ட்டில் எடுத்துட்டு போகும்போது முதல்ல ஆனந்த் வெங்கடேஷ் என்ற நீதியரசர் அன்னைக்கு வந்து முதல்ல அதை எப்படி அவர் விடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது ரெண்டாவது வந்து தீர்ப்பு வரும்போது கம்ப்ளீட்டா மாறிட்டார். ஆனா அதை நான் சொல்ல வரல, பாதுகாப்பு கிடைச்சது அந்த இதுல. அதுக்கப்புறம் வேற விஷயம் அதை சொல்லலாம்னு பாக்குறேன். நான் வந்து தொடர்பா அந்த கவர்னரோட பேச்சுவார்த்தை நடந்து அவர் பிரேக்ஃபாஸ்ட் கூப்பிடுவாரு, அதெல்லாம் இது பண்ணி அவர் வந்து கடைசியில ஒரு சமரசம் பண்ணிடலாம், ஒரு செட்டில்மெண்ட் செய்திடலாம் கோபால, எப்படியாவது நீங்க நக்கீரன் கோபால ராஜ்பவனுக்கு கூப்பிட்டு டீ அருந்த வரணும். அப்பதான் தமாஷா ஆரம்பிச்சது.
ஸோ அவர் சொன்னார், நான் எதையும் விமர்சனம் பண்ண மாட்டேன், பொலைட்டாக டீ பண்ணி அவரோட எனக்கு அவரை மீட் பண்ண எனக்கு ஆர்வமாக இருக்கு அப்படின்னு கவர்னர் சொன்னார் என்கிட்டயே. கோபால் எங்க தலைமறைவு 10 நாளுக்கு எனக்கே கிடைக்கல. ஃபோன் பண்ணா டூர் பண்றாருனாங்க, இல்லை ஏதோ ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல இருக்காருன்னு சொல்லுவாங்க. கிடைக்கவே இல்லை 10 நாள். அந்த இதுல போலீஸை பயந்து தலைமறைவு இல்லை, கோர்ட் சம்மன்ஸ் பயந்து இது இல்லை, டீயை பயந்து ராஜ்பவனுடைய டீயை பயந்து கடைசியில் அந்த விஷயத்தை தீர்த்துட்டோம். இன்னொருத்தரை கூப்பிட்டு போய் டீ அருந்தி நல்ல அந்த கேஸு கூட ஃபைனல் செட்டில்மெண்ட் முடிஞ்சது. அவர் வரவே இல்லை. இன்னும் கூட எனக்கு புரியல ஏன் என்று. ஒரு டீ தான். எனிவே, பட் சீரியஸாக சொல்லும் போதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிறது. இவங்க மேல மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால நியூஸ் கிளிக் என்ற ஒரு டிஜிட்டல் மீடியா ஆர்கனைசேஷன் மேல பயங்கரமான வழக்கு, பிரவீர் புர்காஸ் ஜெயிலில் வச்சு, அப்புறம் அந்த ப்ரொசீஜரை வந்து ஏதோ மடத்தனமா பண்ணதுனால அவங்க ரிலீஸ் ஆயிட்டாரு, பெயிலில் இருக்காரு இப்போ. அந்த இதுல அந்த கேஸ் ஒன்றும் ப்ரோக்ரஸ் ஆனதா தெரியல. இன்னொரு பொய் வழக்கு. இதை விட மோசமான விஷயம்லாம் நடந்திருக்கு. நான் எமர்ஜென்சியை சந்தித்திருக்கேன். அப்ப இருக்கும்போது டோட்டல் சென்சர்ஷிப், அன்னைக்கு அநியாயம் நடந்தது. ஆனா இந்த புது இதுல ஒரு கம்யூனல் வெறி, அதை வச்சு இவங்க நடக்கக்கூடிய அடக்குமுறை, வேரியஸ் ட்ரிக்ஸ் வந்து செய்யறத இன்னைக்கு போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா, பல பிரஸ் கிளப்ஸ், குறிப்பாக நம்ம பிரஸ் கிளப் சுரேஷையும் ஹசீஃபையும் பாராட்டுறேன். நம்ம வந்து இந்த பிரஸ் கிளப் வந்து எலெக்ஷன் நடக்கவில்லை மட்டும் இல்லை, எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் நடக்காது இங்க பிரஸ் கிளப். அந்த பிரஸ் கிளப் இன்னைக்கு இந்த இதுல ஒரு ப்ராமினன்ட் ரோல் எடுத்ததை நான் பாராட்டுறேன். இது ஒரு நல்ல நல்ல டெவலப்மெண்ட் என்று சொல்லலாம். ஆனா நீங்க இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன், அதை அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க. பிரஸ் கிளப்புடைய பிரிவு இல்லை, அது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய பிரிவு இல்லை. ஆனா அவங்களுடைய பலமான சப்போர்ட் இருக்கு என்பது உண்மை. கோர்ட்ஸ்ல உச்ச நீதிமன்றம், ஹைகோர்ட்ல வந்து சில ரிலீஃப் கிடைத்தாலும் போதுமான அளவு கிடைக்கவில்லை என்பது உலகம் அறிந்த உண்மை. பல இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்ஸ்ல வந்திருக்கு, இந்தியா ஸ்கோர் ரொம்ப லோ மீடியா ஃப்ரீடம். இதுல இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதுல பல பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள் இந்தியாவில் இன்னைக்கு. நான் இந்த அரசாங்கம் செஞ்சாங்க அதை நான் சொல்லல, ஆனா கேஸ் வந்து முடியல, அந்த குற்றவாளிகள் கொலைக்காரங்களை பிடிக்க முடியல பல இதுல. அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட். அதே மாதிரி பல பத்திரிகையாளர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள் இந்த இதுல. அந்த புள்ளி விவரத்துக்கு நான் போகல, அது எல்லாத்துலயும் இருக்கு. Committee to protect journalist, reporters without borders எல்லாம் அவங்க பல ரொம்ப கேர்ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இதுல பல விஷயங்களை வெளியில வந்திருக்கு. ஆனா போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இருக்கா? அது ஒரு யூனியனாக ஆர்கனைஸ் பண்ணி பத்திரிகையாளர்கள் ஒரு அசோசியேஷனாக ஆர்கனைஸ் பண்ணி, பேர் முக்கியம் இல்லை, ஆனா கலெக்டிவ் ஆக்ஷன் முக்கியம். அதுதான் இன்னைக்கு இந்த இதுல முக்கியமான இது என்று கருதுகிறேன். இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிக்கலாம்னு பார்க்கிறேன்.
இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு லெகசி மீடியா, அதை வந்து பல அதோட பெரிய பகுதி மோசமான இதில் தான் கோடி மீடியா தான், உண்மைதான். குறிப்பாக ஆங்கிலத்தில் வரக்கூடிய டெலிவிஷன் சேனல்ஸ், ஹிந்தியில் வரக்கூடிய டெலிவிஷன் சேனல்ஸ் இருக்கு. ஆனால் எல்லா டெலிவிஷனையும் நீங்கள் கண்டம் பண்ண முடியாது. பல மேஜர் டெலிவிஷன் சேனல்ஸ் உண்மையை கொடுக்குறாங்க. நமக்கு போதுமான தகவல் கிடைக்கவில்லை. பல அஸ்ஸாமில் நடக்கக்கூடிய டெலிவிஷன் என்ன வருது அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் பல வாய்ஸஸ் இருக்கு. அதை வந்து நம்ம குறைத்து பார்க்க முடியாது, அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அந்த இதுல பல வாய்ஸஸ் வருது, பல விஷயங்கள் வர்றதுனால தான் இவன் வந்து ஹசீர் சொன்ன மாதிரி அவங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு. குறிப்பாக டிஜிட்டல் மீடியா. இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா என்பது MNDன்னு சொல்லுவாங்க, மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் செக்டர். அதுல பல அந்த இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு பெரிய பிரிவு அதுதான். 2024ல டிவியை விட அது ஓவர்டேக் பண்ணிடுதுன்னு சொல்ல தகவல் வந்தது. நம்ம எல்லாருமே டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் தான். ஆனால் குறிப்பாக அந்த டெஃபினிஷன் செய்யறது முக்கியமான விஷயம். Who are the digital journalist, digital media journalist என்பதுக்கு ஆழமாக பரிசீலனை செய்து இந்த ப்ரொஃபஷனல் விஷயங்களை முன்னால் கொண்டு வந்து செய்ய வேண்டியது இந்த புதிய இந்த ஆர்கனைசேஷனுடைய கடமை என்று நினைக்கிறேன். அந்த லீடர்ஷிப்புக்கு சுரேஷ், ஹசீஃப், நம்ம கன்வீனர் எல்லாரும் சேர்ந்து அந்த விஷயத்தை ஆழமாக பரிசீலனை செய்ய வேணும். எனக்கு தெரிஞ்ச விஷயமா நான் சொல்ல தயாராக இருக்கேன். அதை பற்றி டெஃபினிஷன் என்பது முக்கியம். இன்னைக்கு ஒரு பெரிய அபாயம் நம்ம மேல இருக்கு. இந்த பிராட்காஸ்ட் சர்வீசஸ் பில் இன்னைக்கு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போயிருக்கலாம். அதோடைய இதை படிச்சீங்கன்னா மோசமான இது. அதாவது இந்த டிஜிட்டல் மீடியாவை எல்லா வாய்ஸஸையும் அது அந்த ரெகுலேட்டரி பேர்டனுக்கு அடியில் கொண்டு வர்றது, பெனல்டிஸ் அதிகமாக போடுறது, அது பெரிய முயற்சி நடந்திருக்கு. அதுக்கு பல எதிர்ப்பு வந்ததுனால ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு இப்போ ரெஃபர் பண்ணிட்டாங்க. ஆனால் அது அந்த அபாயம் போகவில்லை. அதிக ஆழமாக பரிசீலனை பண்ண வேணும். இன்னைக்கு பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், ஊடக சுதந்திரம் முக்கியமான இஷ்யூஸாக நம் முன்னால் நிற்கிறது. இந்தியாவோட ரேங்க் வெரி லோ என்று சொல்லிவிட்டேன். பல மாநிலங்கள்ல பிஜேபி இல்லாத மாநிலங்கள்ல சுச்சுவேஷன் கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம். ஆனா சில மாநிலங்கள்ல வேறு சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் அடக்குமுறையை எடுத்துக்கிறாங்க. மேற்கு வங்கம் போன்ற ஸ்டேட்ஸ்ல அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு. அதனால வெறும் ஒரு பாஜக மட்டும் இல்லை, எங்க நடந்தாலும் ஊடக சுதந்திரத்தை, குறிப்பாக டிஜிட்டல் மீடியா சுதந்திரத்தை நம்ம சீரியஸாக எடுத்துக்கொண்டு ஆதரிக்க வேண்டும். மொபிலைஸ் பண்ணி கலெக்டிவ் ஆக்ஷன்ல தான் முடியும். வெறும் நீதிமன்றங்களுக்கு போய் ஆன்சர்ஸ் கிடைக்காது. போறது முக்கியம்தான். நானே 2-3 கேஸ்ல இருக்கேன், இன்க்ளூடிங் இந்த BBC India the Modi question என்று BBC 2 part documentary கொண்டு வந்து தடை செஞ்சாங்க. அது முதல் பார்ட்டை, ரெண்டாவது பார்ட்டை பண்ணல. அது என்ன அது படிப்பினை என்றால், தடையினால பல மெத்தட்ஸ் மூலம் பல பேர் பார்த்தது, அதாவது அதை தடை செய்யவில்லை என்றால் பார்த்திருப்பவர்களை விட அதிகமாக நபர்கள் பார்த்திருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸ்ட்ரைசண்ட் எஃபெக்ட் என்று பேர். அது இன்டர்நெட்டில் பார்த்துருங்க தெரியாதவங்க. ஸ்ட்ரைசண்ட் எஃபெக்ட் ஏதாவது பேன் பண்ணால் அதிகமாக பார்க்கக்கூடிய இது இருக்கும். அதை நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்கோம். நானும் ஒரு பெட்டிஷனர், நான் லீட் பெட்டிஷனர் அதில், நானும் சசிகுமார் அவர்களும். அது இன்னும் தீர்ப்பு வராதுன்னு தெரியும். ஆனால் அந்த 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 விஷயங்களை எடுத்து போக வேண்டும். நான் ஒரு லெகசி நியூஸ் பேப்பரோட பிரதிநிதியாக இருக்கிறதுனால நாங்களும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவங்க தான் என்று தெரிய வருகிறது. வெறும் இன்னைக்கு லெகசி மீடியாவை வந்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய போக்கை நான் எதிர்க்கிறேன், விமர்சிக்கிறேன். ஏனென்றால் அங்கேயும் சிறந்த நக்கீரன் கோபால், நக்கீரன் கூட லெகசி மீடியா தானே. எவ்வளோ வருஷம் இருக்கு? 38 வருஷம் இருந்திருக்காங்க. அவங்க செய்யறது என்ன இதா கோடி மீடியாவா நாங்கள் செய்யறது? அதனால ஒரு ஸ்வீப்பிங்காக டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது என்ற வேண்டுகோளை உங்க முன்னால வச்சுக்கிறேன். அங்கேயும் டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. அவங்கள அங்க சில ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு அந்த ப்ரெஷர் வரும், செல்ஃப் சென்சர்ஷிப் இருக்கு. ஜேர்னலிஸ்ட் சரி நன்றாக செயல்பட வேண்டும் என்று விரும்பினாலும் அங்க செயல்பட முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அதெல்லாம் உண்மைதான். அவங்களை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டா இயக்கம் வந்து வீக்கன் ஆயிடும்ன்றதுதான் என்னுடைய ஆழமான கருத்து. அதனாலதான் எடிட்டர்ஸ் கில்டு அவங்க மெயினாக லெகசி மீடியாவை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க தான். இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எடிட்டர்ஸ் கில்டோட தலைவர் என் நண்பர் அனந்த்நாத், கேரவன் பத்திரிகை அவங்க அந்த ஓனர், இது எடிட்டர், சிறந்த முறையில் அதை நடத்திட்டு வராங்க, குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இன்னும் ஜேர்னலிஸ்ட் திரட்டி ஃபைனலாக இந்த அவங்க சொல்லுவாங்க டிஸ்இன்ஃபர்மேஷன் மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு எதிராக என்ன சொல்றீங்கன்னு சொல்லி, அது வேற செமினாரே வைக்கலாம், நீங்களே வைக்கலாம். அது ஒரு நாள். டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் வேணுமென்றே விஷமத்தனமான பொய்யான விஷயங்களை கொடுக்கிறது, வெளியில பரப்புறது. மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் ஒரு ஆனஸ்டாக தவறு செய்கிறது, அதை திருத்திக் கொள்ளலாம். ஆனா டிஸ்இன்ஃபர்மேஷன், இப்ப சவுக்கு சங்கரை வந்து நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. அவர் செய்யற எல்லா விஷயங்களும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நீங்க வேற வேற முடிவெடுக்கலாம். அந்த மாதிரி ஜேர்னலிசம் நமக்கு தேவையில்லை. அவரும் டிஜிட்டல் மீடியா தான், டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் தான். ஆனா நம்மளுடைய டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் இல்லை, அது வேற வேற பிசினஸ் அது.
அதனால அந்த விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பிக் பிக் வேல சேர்க்க வேண்டும். ஓப்பன் ஹவுஸ் இருக்கிறது முக்கியம். அதுக்கு சென்னை பத்திரிகையாளர் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. எப்படின்னா 25 வருஷம் தேர்தல் நடக்கல. ஆனா தேர்தலில் வந்து எந்த தேர்தலும் எனக்கு தெரிஞ்சு 91.27% வந்து ஓட் பண்ணாங்க. அவங்களெல்லாம் சேர்க்கலாம்ல நீங்க. அதில் most of them will be digital journalist. ஒரு பெரிய பகுதி இருக்கும், அவங்களெல்லாம் சேர்க்கலாம்ல. ஆனால் நாளைக்கு ஈஸியாக சேர்க்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும்போது தான், ஒரு சவால் வரும்போது தான் அவங்க ஸ்ட்ராங்காக வருவாங்களே தவிர, இல்லைன்னா அவங்க வந்து சும்மா they'll sit in their chair and do nothing. அதை விடக்கூடாது. அதை போய் அந்த மாதிரி அவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து உண்மையான டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்டாக இருந்தால் அவங்களும் சேர்த்து இதை பலப்படுத்த வேண்டும். இதுக்கு என்னுடைய ஆதரவு. நானும் ஒரு டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் தான்.